தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய வேகம் எடுக்கும் அரசியல் பார்த்து மற்ற அத்தனை கட்சிகளையுமே வந்து திகைப்போடு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதற்கு முன்பு கூட மாவீரர் நாள் அன்று நீங்களே கவனிச்சிருப்பீங்க, அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் வர முடியாவிட்டாலும் கூட அவர் கட்சியை சார்ந்த முக்கிய நபர்களை அனுப்பி வைத்து இங்கு வந்து சிறப்பித்து அனுப்பியிருந்தார்கள். நீங்க அதெல்லாம் கவனித்திருக்க கூடும். அதே போல் பஞ்சாப் போன்ற பகுதியிலுமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு நெருங்கிய வட்டாரங்கள் அப்படிங்கிறது இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ இது அனைத்துமே வந்து அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நோக்கியான ஒரு எண்ண ஓட்டங்களோடு அண்ணன் சீமான் அவர்கள் செயல்படுகிறார் அப்படிங்கிறத நான் கவனிக்க முடிந்தது. இப்போ அதே போல தற்போதைய சூழல் நடக்க போகின்ற, அதாவது அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்க போகின்ற ஆடு மாடுகளுக்கான அந்த மாநாடுல கூட பார்த்துட்டோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் வட மாநிலத்தில் உள்ள யாதவ் சமூகத்தை சார்ந்த பல தலைவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இப்போ அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, சோ அவர்களையுமே அந்த மக்களோடு அந்த மண் சார்ந்து இருக்கின்ற இது போன்ற மேய்ச்சல் சமூகத்தை சார்ந்த அந்த புரிதலை வந்து நம்மோடு வந்து பகிர்ந்து கொள்வதற்காக அவர்களையுமே வந்து விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் அடிபட்டு வந்து கொண்டிருக்கிறது. சோ இது உறுதிப்படுத்தப்பட்டது அப்படின்னா இது குறித்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில் விரிவாக பேசுவோம். சோ இப்படி ஒரு படி மேல போயிட்டு தமிழ்நாட்டிலுமே வந்து பல கட்சிகள் அப்படிங்கிறது தேசிய அளவான கட்சிகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்தில் உள்ளெடுக்க வேண்டியது இருக்குது. அதுல ஒரு கட்சியாக தான் பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிறது இருக்குது. இது குறித்துமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்ற ஒரு கட்சியாக பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிறது இருந்து வந்துட்டு இருக்குது. அம்மையார் மாயாவதி அவர்கள் இந்த கட்சியோட தலைவராக பொறுப்பேற்று செயல்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. சோ இதனுடைய கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்து வந்தார் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சோ தற்பொழுதைய சூழல் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக அந்த கட்சியோட தலைவராக பணியாற்றி வந்து கொண்டிருந்தார். சோ தற்பொழுதைய சூழல் அவருடைய இறப்பு அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்த அந்த இறப்பு அப்படிங்கிறது பெரிதளவிலான அந்த மக்களுக்கான ஒரு பேரிழப்பாக கருதப்படுகிறது. சோ ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்குமே இது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக தான் நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்த தமிழர்களையுமே ஒன்று திரட்ட வேண்டும், ஓர் குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும், நாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பல புரிதலை வந்து மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி வந்துட்டு இருந்தாரு. பல்வேறு அமைப்புகளுமே வந்து ஒன்று திரட்டி நம்ம ஒரு குடையின் கீழ் நிற்க வேண்டும் அப்படிங்கிறத குறித்து பல இடங்களை பேசி வந்துட்டு இருந்தாரு. சோ ஒட்டுமொத்த சென்னை மக்களுக்குமே, வடசென்னை போன்ற பகுதியில் உள்ள மக்களுக்கு அனைவருக்குமே வந்து அரணாக செயல்பட்டு வந்த நபர் அப்படிங்கிறவர் வந்து சமூக விரோதிகளால் வந்து கொல்லப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இவருடைய இறப்பிற்கு பின்னர் தற்போதைய சூழல ஓராண்டுகள் கழித்து அண்ணன் சீமான் அவர்களை அவர்களுடைய மனைவி நேரில் சந்திக்க வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது அந்த கட்சி பிரமுகர்களோடு. சோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் சங்கம நிகழ்விற்கு கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழைப்புகள் விடுத்திருக்கிறாங்க. இதை வந்து அவர்களையுமே வந்து தெரியப்படுத்துகிறார்கள். சோ இப்படி எண்ணற்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருந்தாலுமே முதலாம் ஆண்டு இந்த போன்ற நினைவேந்தலுக்கு ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவேந்தலுக்கும் அவர்களுடைய மனைவி நேரில் வந்து இது மாதிரி அழைப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கிறார்கள் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு தேவை அப்படிங்கிறதும் ஆனால் சீமான் அவர்களுடைய இருப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பார்க்க முடிந்தது உறவுகளே. சோ ஆனால் சீமான் அவர்கள் கண்டிப்பாக பங்கு பெறுவார் அப்படிங்கிறத மாற்றுகிறது நம்ம காத்திருந்து பார்ப்போம். இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.